குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய பதிவில் குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டிற்கான தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் காணலாம். நீங்கள் இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு 9வது வீடு. இந்த தனுசுக்கு ராசிநாதனாக வரக்கூடியவரே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு ஒவ்வொரு வருஷமும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுன்றது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி லக்னம் ரெண்டுக்கும். அப்போது அந்த அடிப்படையில் இந்த பயிற்சியானது மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெற உள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து குரு பகவான் ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு நகர்றாரு. இந்த வருடம் முழுக்க இந்த ரிஷபராசியில தான் குரு பகவான் இருக்க போறாரு. அதாவது 15 மே 2025 வரைக்கும் ரிஷபராசியில தான் இருக்க போறாரு. இந்த ஒரு வருடம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறான்றதை பார்ப்போம். முதல்ல குருவை தவிர்த்து மற்ற மூன்று முக்கியமான வருட கிரகங்களாக கருதப்படக்கூடிய ராகு, கேது மற்றும் சனியினுடைய நிலையையும் பார்த்துருவோம். ஏன்னா அவர்களும் சேர்த்து தான் பலன் கொடுக்க போறாங்க. இதுல சனீஸ்வரன் உங்க ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. ராகுவானவர் ராசிக்கு 4ஆம் இடத்தில் மீனத்தில் அமர்ந்திருக்காரு. கேது ராசிக்கு 10ஆம் இடமான கன்னியில் அமர்ந்திருக்காரு. இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப மோசம் கிடையாது, ஆவரேஜாக இருக்கும். இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்தார் இவ்வளோ நாளா, இப்போ 6ஆம் இடத்துக்கு போறாரு. இது ஒரு சுமாரான பலன். ஏன்னா குருவிற்கு திரிகோணங்கள் சிறப்பு, கேந்திரங்கள் அதற்கு அடுத்தபடி சிறப்பு, பணபரங்கள் ரொம்ப சிறப்பு. ஆனால் இந்த உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6 இந்த மாதிரி இடங்கள் அவ்வளோ சிறப்பு கிடையாது. இதை வந்து ஆபோக்லிய ஸ்தானம்னு சொல்லுவோம். 3, 6, 9, 12 இதெல்லாம். அப்படிப்பட்ட 6ஆம் இடமான ரிஷபத்திற்கு குரு வந்திருப்பது ஒரு சுமாரான பலன். எப்படிங்க அப்படின்னா, 6ஆம் இடம்ன்றது தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு ரிஷபம் நட்பு வீடு கிடையாது. ஏன்னா சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் குருவுக்கு விரோதி. அப்போ ஏன்னா இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு, புரிஞ்சுங்களா? அந்த அடிப்படையில் இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நட்பு வீட்டில் இல்லை. ஸோ அது ஒரு சின்ன ஒரு மைனஸ். ஆனால் என்னெல்லாம் ப்ளஸ்ன்னு நீங்கள் பார்க்கணும், எந்த விஷயத்தெல்லாம் குரு இங்கே பாசிட்டிவாக இருக்காருன்னு பார்க்கணும். என்னெல்லாம் பாசிட்டிவ்னா, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, அது ஒரு பாசிட்டிவ். அதுக்கு அடுத்தது 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை, வெளிநாடுகள் குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. இது ஒரு ப்ளஸ். அதுக்கு அடுத்ததா 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுவும் ஒரு ப்ளஸ். ஸோ இது மூணுமே ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்பு. ஸோ குரு இருக்கிற இடம் அவ்வளோ சிறப்பு இல்லை, ஆவரேஜாக தான் இருக்குது, சுமார் தான். ஆனால் பார்க்குற பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு முழுக்க முழுக்க நற்பலன்கள். சரிங்களா? சரி, முதல்ல 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாருன்னு பார்க்கலாம். 6ஆம் இடம் ஒரு சர்வீஸ் அப்படின்ற இடத்த குறிக்கக்கூடிய இடம். சர்வீஸ் செக்டாரில் வேலை பார்க்குற நபர்கள், சமூக சேவை ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கொஞ்சம் தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நடுவில் மக்கள் சேவை அல்லது மிருகங்கள் சேவை செய்கிறதுக்கும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியது, இதெல்லாம் வந்து இந்த 6ஆம் இடத்தை குறிக்கும். 6ஆம் இடம்ன்றது எதிரிகளை குறிக்கும். 6ஆம் இடம்ன்றது நோயை குறிக்கும். 6ஆம் இடம்ன்றது கடன்களை குறிக்கும். ருணம், ரோகம், சத்ரு. இப்போ இந்த 6ஆம் இடத்திற்கு குரு வரும்போது குரு எப்பயுமே தான் இருக்கிற வீட்டை கெடுப்பாருங்க. தான் இருக்கிற வீட்டை கெடுத்து தான் பார்க்குற வீட்டை வளர்த்து விடுவார் குரு. புரியுதுங்களா? அதனால தான் குரு லக்னத்துக்கு வந்தால், ஜென்ம குரு வந்தால் ரொம்ப மோசமாக இருக்கிறதெல்லாம் அதனால தான். 5ஆம் வீட்டிலேருந்து இப்போ உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு கடன்களை கெடுப்பார். சார் கடனை எப்படி சார் கெடுக்கிறது? ஆல்ரெடி கடன் இருந்தால் அதெல்லாம் இல்லாமல் பண்ணிடுவார். ஏதாவது ஒன்று நீங்கள் எங்கேயாவது அங்கே இங்கே பெரட்டி கடனை உடனே வாங்கி லோன் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்த முக்கியமான கடன்களை எல்லாம் தீர்த்துருவீங்க. அதே மாதிரி உங்கள் மேலே வைத்தெரிச்சல் பட்டவங்க, அதாவது உங்களுக்கு ஆகாதவர்கள்னு சொல்லக்கூடிய உங்கள் மேலே அவ்வளோ நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாத மக்களை இந்த டைமில் ஆஃப் பண்ணிவிடுவார். ஆஃப் பண்ணுறதுன்னு என்ன? கெடுக்கிறது. அதாவது ஒன்று அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இல்லை, அவங்க உங்களை பற்றி கண்டுக்காமல் இருக்கலாம், அல்லது உங்களை பற்றி ஏதாவது சொன்னால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கலாம், அல்லது சரிப்போ நம்ம வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே ஒதுங்கி போகலாம். இப்படி ஏதாவது ஒரு காரியத்தினால உங்கள் மேலே இருக்கக்கூடிய பகையை பெருசாக வளர்த்து விடுறதுக்கு இப்போது குரு பகவான் அலோவ் பண்ண மாட்டார். அதே மாதிரி தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு அஜீரண கோளாறுகள் ரொம்ப காலமாக இது இருந்ததுன்னா அது இப்போ குறையும். வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கேஸ் ஃபார்ம் ஆகிறது, வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும். அதே போல் இந்த கீழ் முதுகு மேல் இடுப்பு பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதியில் வலி வேதனைகள் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக குறைஞ்சிரும். இப்போது 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவான் பார்வையால் 10, 12 மற்றும் 2ஆம் வீட்டை பார்க்குறான்னு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் என்ன பலன்கள்னு பார்த்துருவோம். 10ஆம் வீட்டிற்கு குரு பகவான் பார்வை செலுத்தும் போது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வேலை மாற்றம் ஏற்படும், வேலையில் மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும். புதுசாக முக்கியமான ஒரு பொசிஷன்லாம் உங்கள் கம்பெனியில் உங்களை நம்பி கொடுப்பாங்க. முக்கியமான ப்ராஜெக்டில் உங்களை முக்கியமான ஒரு இடத்துல வைப்பாங்க.
இன்னும் என்னெல்லாம் வேலைகள் இருக்கோ அந்தந்த வேலைகளில் நல்ல welcome பண்ணக்கூடிய அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ப்ரொமோஷன், நீண்ட காலமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய வேலை, ஒரு சேலரி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கிடைச்சிரும். அது அரசாங்க வழியில் இருந்தாலும் தனியார் வழியில் இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாமல் வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய படித்த மாணவர்களாக இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஏற்படும். ஆனால் கிடைச்ச வேலையை மனசு விரும்பி நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு 2-3 வருஷமாக அதை தொடர்ச்சியாக செஞ்சால் மட்டும்தான் அதனால் உங்களுக்கு பலன். 3 மாதம் 4 மாதத்தில் வெளில வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு சரியாக வராது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லாமல் இருந்தாலும் கிடைச்ச வேலையை ரொம்ப காலத்துக்கு அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கிறீங்கன்னாக்க இந்த வேலை சூப்பராக இருக்கும். இப்போ வந்திருக்கிற வேலை நல்லா அமையும். அதே போல் இந்த 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்தை சற்று அதிகப்படுத்தும். உங்களை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நடுவில் கொஞ்சம் நல்ல பேர். சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இருக்கிற தொழிலை இன்னும் பெருசுபடுத்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல உகந்த காலம். தொழிலுக்கு தேவைப்படுற பண வாய்ப்புகள், பண வசதிகள், தொழிலில் நல்ல லாபம், முன்னேற்றம், புதுசாக ஆர்டரு எல்லாமே வரும். இது 10ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வையால் கிடைக்கும் நன்மை. இப்போ 12ஆம் இடம் சுப விரயம். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, கல்யாண செலவு, வீடு கட்டுற செலவு, வீடு வாங்குற செலவு, வண்டி வாகனங்கள் வாங்குற செலவு, அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்குற செலவு, இதெல்லாம் நல்ல செலவுகள். இந்த நல்ல செலவுகள் அத்தனையும் உங்களை தேடி வரும். இன்னொன்று, இந்த நல்ல செலவுகள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தும். போன வருஷம்லாம் சந்தோஷம் இல்லை தனுசு ராசி நேயர்களுக்கு. போன வருஷம் நிறைய பசங்களை பிரிஞ்சிருந்தது, பசங்க வாழ்க்கையில் பிரச்சனை, பிள்ளைகளால் குடும்பத்தில் பிரச்சனை, மனமகிழ்ச்சி இல்லை, மனதுக்கு பிடித்தவர்கள் மனசை காயப்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவித்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் சுப விரயங்களும் ஏற்படும், சுப நிகழ்வுகள் வீட்டில் ஏற்படும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும், சந்தோஷம் நிம்மதி பெறும். அது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கம் வரும். ரொம்ப காலமாக நிம்மதியாக தூக்கம் கிடையாது தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு. நல்ல தூக்கம் வரும், படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரும். இடுப்பு வலி, கால் குடைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கும் இல்லையா சிலருக்கெல்லாம், கேஸ் தொல்லை, இந்த மாதிரி அதெல்லாம் குறைஞ்சிரும், நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி அயன சயன சுகம் அப்படின்றதும் கிடைக்கும். திருமணமான நபர்களுக்கு தாம்பத்திய உறவுகள் நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பில் இருக்கும்.
வேறு ஏதாவது காரணங்களால் கணவன் மனைவி சண்டையால் இருந்தவங்களுக்கு அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு நல்ல சுமூகமான தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம், நல்லாயிருக்கு. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலேருந்து ஒரு தொழில் வாய்ப்பு, வெளிநாட்டிலேருந்து ஒரு கான்டாக்ட், வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல செய்தி, இது மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேறு, அதாவது லாங் டிஸ்டன்ஸ், வேறு மாநிலம் அல்லது வேறு நாடு, அந்த மாதிரி இடத்துலேருந்து வரும். இப்போ ரெண்டாம் இடத்திற்கு தன்னுடைய பார்வையை செலுத்தக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுறாருங்க? ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம், தனம் மற்றும் வாக்கு. தனம்னா காசு. இப்போ குடும்பத்திற்கு தன்னுடைய பார்வை செலுத்தக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பம் ஒன்றாகும். அதாவது குடும்பம் பிரிஞ்சிருக்கவங்களுக்கு குடும்பம் ஒன்றாகும். குடும்பம் ஆல்ரெடி ஒன்றா தான் இருக்குன்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்கும். எல்லாமே நல்லா இருக்குது சார்ன்றவங்களுக்கு குடும்பத்தில் கூட்டு கொடுத்தனமா இருக்கவங்களுக்கு ஒரு இன்னொரு தனி கொடுத்தன மாதிரி ஒரு பேட்ச், மகனும் மருமகளும் பேரனும் பேத்தியும் அப்படி போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு பார்த்து செட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அவங்கள கொண்டு போய் பார்க்கறது, அந்த மாதிரியான சந்தோஷங்கள் ஏற்படும். புரிஞ்சதுங்களா? ஸோ இதெல்லாம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது, குடும்பம் சரியாக இருக்குது, பயப்பட வேணாம். அதே போல் தனஸ்தானத்தில் குருவின் பார்வை, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக தன வரவு அதிகரிக்கும். கையில் காசு புழங்குனது போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஜாஸ்தியாக இருக்கும். கையில் காசு கண்டிப்பாக புழங்கும், செலவு இருக்கும், ஆனால் அதை விட அதிகமாக வருமானம் நிச்சயமாக தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு இருக்கும். இந்த காசு பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வந்து கொஞ்சம் ஒரு சேலஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. சரியான முறையில் முதலீடு செய்து அந்த காசு பணத்தை நல்ல ஒரு பயனுள்ள ஒரு விதமாக மாற்றுவது தான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சு. புரிஞ்சதுங்களா? அதே போல் வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, பேச்சில் தெளிவு இருக்கும், பேச்சில் சரியான நியாயம் இருக்கும், பேச்சில் உண்மை இருக்கும், பேச்சில் தூய்மை இருக்கும், உங்கள் பேச்சுக்கு மற்றவங்க கிட்ட மரியாதை இருக்கும். இதெல்லாம் ஏற்படும். இவ்வளோதாங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. தனுசு ராசி நேயர்களுக்கு குரு சூப்பராக இருக்கார். இப்போ நான் துறை ரீதியாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, 4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால கல்வி, கல்வி சாலைகள், படிக்கிற மாணவர்கள், கல்லூரி, ப்ரைவேட் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம், இப்படி எதுவாக இருந்தாலும் கல்வியை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் கூடாது. கொஞ்சம் பார்த்து கடினமாக உழைச்சி எல்லாம் கரெக்டாக ப்ரிப்பரேஷனில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருந்தீங்கன்னா, ஏன்னா ஞாபக சக்தி எல்லாம் நல்லாயிருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸ் எனக்கு எல்லாமே அரை மணி நேரத்தில் நான் படிச்சிருவேன்ற மாதிரி இருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் மறந்து போகும். அதுதான் ராகு பண்ணுற வேலை. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும் கல்வியில். வீடு, வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் சேர்க்கை இருந்தாலும் கூட அவசரப்பட்டு பெரிய விஷயத்தை பெரிய செலவுகளை செய்யக்கூடாது. வீடு வாசல் வாங்குற வீடு அமையும், வீடு அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, ராகு அங்கே வந்திருக்காரு. ஆனாலும் அவசரப்பட்டு வில்லங்கம் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியெல்லாம் போய் பார்த்து வாங்கிடக்கூடாது. அதனால் ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா கவனித்து வாங்கணும். ஏன்னா ராகு இருக்கிற இடத்துல வில்லங்கம் இருக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காருன்னா வண்டி வாகனங்கள் அல்லது இடம், வீடு இந்த மாதிரி விஷயங்களில் சற்று கவனம் வேணும். வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா வீடு மாற்றுறதை கூட கொஞ்சம் பார்த்து மாற்றுங்க. இப்போ ஆல்ரெடி ஓனர்கிட்ட எல்லா டேர்ம்ஸும் கரெக்டாக பேசிக்கிட்டு மாற்றுங்க. நீங்கள் வாட்டுக்கு எதோ மாற்றுறீங்கன்னா அப்புறம் அட்வான்ஸ் திருப்பி தர மாட்டேன், இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு உங்களுக்கு தொல்லையாகும். உயர்கல்வி வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. உயர்கல்வி பெருகும், உயர்கல்விக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தணும். 4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால வீட்டுக்கு தெரிஞ்சு போய் வீட்டில் ரொம்ப தப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் ஒரு அசாதாரணமான சூழல் உங்களுடைய காதல்னால் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க காதல் சம்மந்தமான விஷயங்களில். Speculation, share market, crypto, marketing, ஜோதிடம், ஆடிட்டிங், பொருளாதார ஆலோசனை, வர்த்தக ஆலோசனை, பங்கு சந்தை ஆலோசனை, இந்த மாதிரி விஷயங்களில் மூளையை வச்சு டிப்ஸ் கொடுத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்குமே தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்குது. ஆனாலும் அடுத்தவங்க காசுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் பார்த்து ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டு கண்ணா பின்னான்னு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்ல தசை புக்தி நடக்கிற மாதிரி இருந்தால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சொத்து கைக்கு வந்து சேரும். அல்ல அதுலேருந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொகையாவது உங்கள் கைக்கு வரும். இது ஒன்று. அரசு துறை, அரசியல்வாதிகள், இந்த மாதிரி அரசாங்கத்தோட கனெக்டடாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க, ஒன்றும் கவலை வேண்டாம். ஆனாலும் வேலையில் கொஞ்சம் இழுவை ஜாஸ்தி இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் நீங்கள் ஒரு வேலைன்னு எடுத்தீங்கனாலும் அந்த வேலையை நீங்கள் சொல்ல மாதிரி டைமில் முடிச்சு கொடுக்க முடியாமல் கொஞ்சம் இழுக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் சிக்கல்களை அப்பப்போ கொடுக்கும், பார்த்துக்கணும். இருந்தாலும் அந்த 10ஆம் வீட்டிற்கு குருவின் பார்வை ஆல்ரெடி இருக்கிறதுனால அப்படி இப்படின்னு எப்படியும் கரெக்டாக கடைசியாக சமாளித்து பண்ணிவிடுவீங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லை. உங்ககிட்ட அரசியல்வாதிகளாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் மேலிடம் கொடுக்குற பொறுப்பை கஷ்டப்பட்டாலும் கரெக்டாக முடிச்சு கொடுக்குற நிலைமையில் இருப்பீங்க, நல்ல பேர் வரும், பயப்பட வேண்டாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு cinema, short film, YouTube, music, dance, advertisement இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு உங்கள் துறை சார்ந்த வளர்ச்சிகள் மிகச்சிறந்த அமைப்பு, நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக துறை சார்ந்து இருக்க போகுது நேயர்களே, குறையில்லை, நல்லா இருக்கு. அதே போல் இல்லத்தரசிகளுக்கு நீண்ட காலமாக இருந்த அந்த குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுங்க. நிறைய விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். நிறைய விஷயங்களில் பெரிய அளவில் இருந்த பிரச்சனைகள் தீரவே தீராதுன்னு நினச்ச பிரச்சனைகள் தீரக்கூடிய சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். சரி, அதனால் பயப்பட வேண்டாம். மொத்தத்தில் நல்ல சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும், ஆல்ரெடி நான் அதை சொல்லிட்டேன். நல்ல சிறப்பான அமைப்பு. பாரம்பரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மீன் பிடித்தல், மரம் ஏறுதல், தச்சு தொழில், இந்த மாதிரி பாரம்பரிய தொழில் நல்லா இருந்தாலும் உங்கள் தொழில் சார்ந்த வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குது.
சரிங்களா? விநாயகரை கும்பிடணும். தொழிலில் இருக்கக்கூடிய எந்த தொல்லைகளுக்கும் விநாயகரை கும்பிட்டுட்டு தொழில் செய்ய போங்க, கண்டிப்பாக தொழில் நல்லா வரும். இவ்வளோதான் நேயர்களே, நல்லா இருக்குது. குரு 6ல் இருக்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன ரிமார்க்கு. ஆனாலும் குரு தன்னுடைய பார்வையால் நன்மை செலுத்துறதுனால அது பெரிய பாதிப்பு கொடுக்காது, நல்லா தான் இருக்குது. தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி இந்த பயிற்சி. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி குரு வக்கரமாகறாருங்க. பிப்ரவரி வரைக்கும் குரு வக்கரத்தில் இருக்க போகிறாரு. இந்த ஒரு 4 மாத காலகட்டம் மட்டும் நீங்கள் வந்து முக்கியமான முடிவுகள், முக்கியமாக ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை மட்டும் செய்யாமல் கொஞ்சம் அப்படியே நகர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதாவது வீடு வாங்குற கிரகப்பிரவேசம், கல்யாணம் பண்ணுறது, ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை அந்த டைமில் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்ல, பார்த்து பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. அவ்வளோதான் நேயர்களே, நல்லா இருக்குது, நல்ல சிறப்பான அமைப்பு. இந்த இப்போ நான் சொல்லியிருந்தக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கமெண்ட்ஸில் ஒரு லைன் எழுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் கமெண்ட்ஸில் கேளுங்க. முக்கியமான ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னாலோ எங்ககிட்ட பேசணுன்னாலோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.